வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. என்ன சீரியல் அப்படின்னு சொன்னா பாண்டியன் ஸ்டோர் சீரியல். சரவணன் மற்றும் தங்கமயில் ஹோட்டல்ல சொகுசாக தங்குவதற்கு பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்த கதிர் தற்போது பாண்டியனிடம் மாட்டிக்கொள்ள போகிறார். அதாவது வழக்கம் போல் பாண்டியன் கடை கணக்கு வீட்டில் வந்து அரிசியை எழுதி கணக்கு பார்க்க சொல்கிறார். அப்படி அரிசி கணக்கு பார்க்கும் பொழுது ஆயிரம் ரூபாய் குறைகிறது என்று சொல்கிறார். அப்பொழுது பாண்டியன் செந்தில் மற்றும் பழனிசாமியிடம் ஏதாவது கணக்கு விட்டு போயிருக்கிறதா என்று கேட்கிறார். அவர்கள் எதுவும் இல்லை, சரியாகத்தான் இருக்கிறது என்று சொல்லிய நிலையில் பாண்டியனுக்கு சந்தேகம் கதிர் மீது திரும்புகிறது. உடனே பாண்டியன் அனைவரது முன்னாடியும் என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு திடீரென்று கதிர் கடைக்கு வரும் பொழுது நினைத்தேன் பணத்துக்காகத்தான் வருகிறான் என்று, அதே மாதிரி ஆயிரம் ரூபாய் கம்மியாக இருக்கிறது என்று சொல்லி கதிரை கூப்பிட்டு அவமானப்படுத்துகிறார். அப்பொழுது கதிர் நான் எதுவும் எடுக்கவில்லை என்று சமாளித்து பார்க்கிறார். அதற்கு பாண்டியன் என்னிடமிருந்து இப்படி பணத்தை எடுத்துத்தான் எனக்கு மாசம் மாசம் பணம் கொடுக்கிறியா என்று அசிங்கப்படுத்தும் விதமாக கதிரின் இமேஜை டேமேஜ் பண்ணுகிறார். இதுக்கு மேலேயும் விட்டால் பிரச்சனை பெருசாகிவிடும் என்பதால் செந்தில் பொய்யான கணக்கை சொல்லி ஒருவர் கம்மியாகத்தான் பணம் கொடுத்திருக்கிறார் என்று சமாளித்து விட்டார். இதை நம்பிய பாண்டியன் பிரச்சனை பண்ணாமல் அப்படியே போய்விட்டார். ஆனால் அந்த நபரிடம் கேட்கும் பொழுதுதான் செந்தில் மாட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அதற்குள் அக்கவுண்டில் இருந்த பத்தாயிரம் ரூபாய் பணமும் எப்படி டிரான்ஸ்பர் ஆனது என்று பாண்டியன் கண்டுபிடித்து விடுவார். ஆக மொத்தத்தில் இந்த இரண்டு விஷயத்தையும் வைத்து செந்தில் மற்றும் கதிர் வசமாக பாண்டியனிடம் சிக்கப் போகின்றனர். இதனைத் தொடர்ந்து சரவணன் மற்றும் தங்கமயில் ஹோட்டலில் சந்தோஷமாக பேசிக் கொண்டெடுத்த போட்டோவை பார்த்து சந்தோஷப்பட்டுக் கொள்கிறார்கள். அத்துடன் அந்த போட்டோவை குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அனுப்பி வைக்கிறார். அப்பொழுது இதை பார்த்து தங்கமயிலின் தங்கை சந்தோஷத்துடன் அனைத்து போட்டோக்களையும் பாக்கியத்திடம் காட்டுகிறார். உடனே பாக்கியம் சந்தோஷப்படாமல் தங்கமயிலுக்கு போன் பண்ணி திட்டுகிறார். இப்படி நீ சந்தோஷமாக இருக்கவா அங்க போனாய், இதுதான் சான்ஸ் என்று மாப்பிள்ளையை கவுக்க உனக்கு தெரியாதா? ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் உடனே அதை மறந்து பேசிடக்கூடாது. ஹோட்டல்ல பணம் இல்லாமல் வெளியே ரொம்ப நேரம் நின்று அசிங்கப்பட்டதை வைத்து இரண்டு நாள் சண்டை போட்டு உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கும் அளவுக்கு தந்திரமாக நீ நடந்திருக்க வேண்டும். அதை விட்டு விட்டு போட்டோ எடுக்கவும் சாப்பிடுவது பற்றியும் பேசி இந்த மூணு நாள் சந்தோஷத்தை மட்டும்தான் நீ யோசிக்கிறாய். ஆனால் அடுத்து எத்தனை வருஷமானாலும் உன் பேச்சை கேட்கும் அளவிற்கு மாப்பிள்ளையை மாற்ற உனக்கு தெரியாது. உன் பேச்சை கேட்டால் மட்டும்தான் நாளை உன்னுடைய விஷயங்களை பற்றி தெரிந்தாலும் உனக்காக சப்போர்ட் பண்ணி உன் கூட நிற்பார். அப்பொழுது உன்னுடன் இருக்கும் பொழுது கையில் பணம் இல்லாமல் இருந்தால் எப்படி சமாளிப்பாய்? அதனால இப்பொழுது அவரிடம் பேசி சம்பாதிக்கிற பணத்தை நீ கைவசம் வைத்துக் கொள்ளும் அளவுக்கு காரியத்தை சாதித்து காட்ட வேண்டும் என்று தங்கமயில் மண்டையில் பல விஷயங்களை சொல்லி மந்திரம் போட்டு விட்டார். இதை கேட்ட தங்கமயிலும் அம்மா பேச்சை கேட்டு சரவணனிடம் சண்டை போடுவதற்கு தயாராகிவிட்டார். இப்படியே போனால் தங்கமயில் வாழ்க்கை கேள்விக்குறியாகிவிடும். ஏனென்றால் என்ன ஆனாலும் சரவணன் குடும்பத்தை விட்டுக் கொடுக்க மாட்டார். அப்படி இருக்கும் பொழுது பாக்கியன் நல்லா இருந்த மகள் வாழ்க்கையில சூனியம் வைத்தது போல் மண்ணள்ளி போட்டு விட்டார். இன்னொரு பக்கம் ராஜி யாருக்கும் தெரியாமல் டியூசன் எடுக்கிறார். அதே மாதிரி அம்மாவிடம் இருந்து நகை தற்போது ராஜியிடம் இருக்கிறது என்று சக்திவேல் மற்றும் முத்துவேலுக்கு தெரிந்துவிட்டால் நிச்சயம் இதை வைத்து பாண்டியனை அவமானப்படுத்தும் விதமாக பேசி சண்டையை இழுக்க போகிறார்கள். ஆக மொத்தத்திலே ஏதோ ஒரு தரமான சம்பவம் காத்துக் கொண்டிருக்கின்றது. என்ன சம்பவம் என்று சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த எபிசோட் பார்த்தீங்க, ஸோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.